குமரா ஒரு சிறுவனுக்காக எவனை சிறைகளை அடைத்து வேதங்களையும் விதிகளையும் மாற்ற நினைப்பது தவறு ஆமாம் சரவணா உன் தந்தை தான் நியாயம் மகேஸ்வரி நீங்களும் எடுத்து சொல்லுங்களேன் ஆண் குமரா வேதங்களையும் விதிகளையும் மாற்ற என்னாது அன்னையே உங்களின் அபிமான பக்தரான அபிராமப்பட்ட அமாவாசை சிதை பவர்னவே என்று தவறாக கூறி மரணத்தின் வாயிலில் நின்ற போது அவரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தங்கள் காதிலே அடைந்த தாரங்கத்தை காட்டி வானத்திலே வீசி அதுவே நினவுளியை ஒளி அந்நாளே பவர்னவே என்று கூறி அவரை தாங்கள் காப்பாற்றவில்லையா பொதுவாக பெண்களுக்கு இறக்க குணம் அதிகம் என் தங்கை அவளும் ஒரு பெண்தானே பட்டருக்கு உயிர் பதிவாய் விடுமோ என்று பயந்து அவசரப்பட்டு அப்படி ஒரு காரியத்தை செய்து விட்டாள் அன்னை அவசரப்பட்டார்கள் ஆனால் அதே காரியத்தை நீங்கள் ஆறாமயோசித்து திட்டமிட்டே செய்யுங்கள் எதை சொல்கிறாய் இரணியனுக்கு எந்த மனிதனாலும் மிருகத்தாலும் மரணம் இல்லை என்பதை உணர்ந்து இரண்டுமே இல்லாத நரசிம்மம் என்ற ஒரு புது பிறவியை எடுத்து அவன் ரத்தத்தை குடித்து உமது பக்தன் பிரகலாதனை காப்பாற்றவில்லையா மைந்தா அவர் புதிதாக பிறவி எடுத்தாலே தவிர உண்மை போல் பூமியில் இறப்பை தடுத்து நிறுத்தவில்லையே அந்த வகையில் பார்த்தால் எனக்கு தாங்கள் தான் குரு தந்தையே என்ன சொல்கிறாய் உமது பக்தன் மார்க்கண்டையனை காப்பாற்ற காலனை காலால் எட்டி வைத்துக் கொண்டீரே அப்போது பூமியில் இறப்பை இல்லாமல் போகவில்லையா நான் அப்படியா செய்தேன் மைந்தா எதிர்த்து பேசவில்லை தாயே உண்மையை எடுத்து சொல்கிறேன் அமாவத்தை மாற்றலாம் மகனாதக்காக பிறமையை எடுக்கலாம் மார்க்கண்டைகளுக்காக மரணத்தை நிறுத்தலாம் இப்படி உங்கள் பத்திரளுக்காக நீங்கள் பேரங்களை மாற்றலாம் விதிகளை மீறலாம் விளக்கங்களை கூறலாம் ஆனால் நான் மட்டும் என் பத்திரக்காக பேரங்களை கூடாது விதிகளை மீறக்கூடாது விளக்கங்கள் கேட்கக்கூடாது உங்களுக்கோ நீதி எனக்கோ நீதி அப்படித்தானே எளிமையாக சொல்லுகிறேன் என்னை வழிபடும் குடும்பத்தை எப்படியும் வாழ வைத்தே தீர வேண்டும் என்று முடிவு செய்திருக்கு வழங்குவரே வழங்காமரே வழக்கமரே உங்கள் முடிவு என்ன

இது மும்மூர்த்திகனம் பேசு நடத்திய திருவிளையாரு உனக்கு என்ன வேண்டுமோ சந்தையே இதுவரை இதிகாச புராணங்களிலே இல்லாத ஒன்றை நான் கேட்க போகிறேன் என்று இந்த வினாடி முதல் முருகா முருகா என்று உள்ளன்போடு யார் என்னை விணந்துகிறார்களோ அவர்களையெல்லாம் காதன் ஏன் நடமது இன்றி நெருங்கவே கூடாது அருணு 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 கரவேணா உன் பக்தனை காப்பாற்ற இவ்வளவு போராடி நீ அவனுக்கு அற்பாயலை கொடுத்து ஏன் குடும்பத்தையே ஒரு முருகன் அடிமைதான் தனக்கு அறிவும் அழகும் வேண்டும் என்று கேட்டாலே தவிர எனது அடிமையாக இருக்க வேண்டும் என்று கேட்கவில்லை அதற்கே இந்த சோதனை அவர்கள் குடும்பத்தோடு என்னை சரணடைந்து விட்டதால் அந்த குழந்தைக்கு ஆழ்வை அதிகரிக்க விரும்பினேன் அதில் வெற்றியும் கண்டேன் அந்த முருகன் அடிமைகளுக்கு இந்த முருகன் அடிமையாகிவிட்டான்